Hi dear சகோஸ், this is Karthika. இந்த வீடியோ ஒரு ரெக்வஸ்ட் வீடியோ. யார் மூலியமாவது எங்கே இருந்தாவது ஒரு சின்னதாக ஒரு ஹெல்ப் கிடச்சிராதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோவை நான் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறேன். யாராலையாவது இந்த மாதிரி இங்கே ஹெல்ப் பண்ணுற இடத்துல இருக்கீங்கன்னா ப்ளீஸ் இதை பார்க்குறவங்க ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். என்னென்னா, என்னோடய ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்ட் டுவெல் டேஸாக காணோம். நியூ இயர்லேருந்து அவரை காணோம், தேடிட்டு இருக்காங்க. கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அஃபிஷியலாகவும் அன்அஃபிஷியலாகவும் ரொம்ப சீரியஸாக தேடிட்டு இருக்காங்க. யாராவது, நான் அவரோட ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணுறேன், யாராவது இவரை எங்கேயாவது ஏதாவது ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜில் தயவு செய்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள். ஸோ ப்ளீஸ், இதுக்காக தான் நான் இதை பண்ணினேன். அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, மூணு வயசில். அப்பா அப்பான்னு அழுதுகிட்டே இருக்குது குழந்தை, கண்டினியூஸாக அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள். யாராவது இவரை பார்த்தீங்கன்னா அவரோட வண்டி நம்பரும் அவரோட ஃபோட்டோஸும் நான் அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுறேன். யாருக்காவது தெரியுதுன்னா எனக்கு எதுவுமே செகண்ட் தாட்டே இல்லாமல் தயவுசெய்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்ப்பா, கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு ஃபேமிலியே அவருக்காக ரொம்ப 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 சிவியராக பாதிச்சிருக்காங்க, ரொம்ப சிவியராக தேடிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
இவரோட பேர் அப்துல் ரஹ்மான். இவரோட வண்டி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ அதனால் வண்டியில் ஸ்டார்டிங்கில் பிஒய்னு இருக்கும். ஸோ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள்.